இன்றைக்கி நம்ம என்ன தான் செய்ய போகிறோம்னா பெப்பர் மிளகு சிக்கன் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம். அடுப்பு ரெடி. எண்ணெய் சட்டி வச்சுப்போம். எண்ணெய் ஊற்றிப்போம். கடல் எண்ணெய், செக்கெண்ணெய், பட்டை போட்டுப்போம். இப்படி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். நல்லா செவக்கணும். ஏலக்காய் போட்டுப்போம். அப்படியே போட்டு கிண்டிப்போம். வெங்காயம் போட்டுப்போம். ஆனியன் வதக்கி எடுக்கணும். இப்போ போட்டு கீழே உட்காந்துருவோம். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா சில்லி தூவி விட்டுப்போம். அந்த அப்படியே இருக்குண்டு தட்டை பட்டை மிளகா போட்டுப்போம். அதையும் மட்டும் சேர்த்து கிண்ட ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி சிக்கன் மிளகு பெரட்டல் தான். வாங்க செய்வோம். மணி வேறு ஒம்பது மணி ஆகிட்டு. சிக்கன் எடுத்த சொன்னதுக்கு எத்தனை மணிக்கு வர்றான்? எட்டு மணிக்கு எடுத்துகிட்டு வர்றான். அது நம்ம சாமான் இதெல்லாம் வாங்கி இது பண்ணுறதுக்கு அதில் ஒரு அரை மணி நேரம் அதில் ஓடிவிட்டு சரி சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்புவோம். கருவேப்பிலை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இறக்கிப்போம். வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கிடுவோம். பிரட்டி தேவையான அளவு உப்பு அப்படியே கிண்டிப்போம். கறி அரைக்குப்போம். சிக்கன் மஞ்சள் மஞ்சள் பொடி, மஞ்சள் தூள், சீரகம் பவுடர் இதை போட்டு கிண்டிடுவோம். பெப்பரை தூவி விட்டுப்போம் பெப்பர் சிக்கனுக்கு. அப்படியே ஒரு பெரட்டு. பெப்பர் சிக்கனுக்கு வந்து பெப்பர் தான் அதிகமாக சேர்க்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிப்போம். புதினா கொத்தமல்லி லைட்டாக தூவி விட்டுப்போம். அப்படியே போட்டு கிண்டி விட்டுருவோம். ஜவர் எப்படி வந்துட்டு பெப்பர் சிக்கன் வந்துட்டு ரெடி ஆயிட்டு. மணி பத்தாயிட்டு பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான், ரெடி ஆயிட்டு. எப்படி இருக்குன்னு வாங்க பார்ப்போம். பெப்பர் சிக்கன் எப்படி இருக்குன்னு தின்னு பார்த்தோம். பெப்பர் சிக்கன் சூப்பர். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.